இணைய நண்பர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய நவீன காலத்துல தாமத திருமணங்கிறது எல்லாராலையும் ஒத்துக்கொள்ளக்கூடிய, அதாவது வழக்கமான திருமண வயதை தாண்டி கல்வி, தொழில், நிதி சுதந்திரத்துல அல்லது தங்களுக்கு ஏற்ற சரியான துணையை தேர்ந்தெடுப்பதில் காட்டுற நிதானம் அதிகமாக உருவாகிட்டு வருது. இந்த தாமத திருமணத்தை வயதுங்கிற கண்ணோட்டத்துல மட்டும் பார்க்காம பொருளாதார தற்சார்புல, அதாவது குறிப்பா பெண்கள் தங்களோட பொருளாதார தேவைக்காக ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய அவசியம் இல்லாதனால தங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள அவங்க கால அவகாசம் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. உயர்கல்வி மற்றும் ஒரு நிலையான வேலை, கரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்களுடைய வாழ்க்கையை செட்டில் பண்றதுக்கு அவங்க அதிக முன்னுரிமை தர்றதுனால அதனாலையும் தாமதமாகும். திருமணத்திற்கு முன்பே தன்னைத்தானே புரிஞ்சுக்கிட்டு உணர்வு ரீதியான முதிர்ச்சியை அடைய விரும்புகிற ஒரு போக்கும் இப்போ உள்ள இளைய தலைமுறைகிட்ட இருக்கு. யாரையாவது திருமணம் செய்யறதை விட தனக்கு சரியானவரை தேடி பிடிப்பது முக்கியம் என்கிற நவீன ஒரு மனப்போக்கு இப்போ உள்ள இளைய தலைமுறைகிட்ட அதிகமாகவே இருக்கு. முக்கிய காரணிகளா நகரமயமாக்கல்னு சொல்லலாம். செலவுகள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள், சமூகத்தோட அழுத்தம் இப்போ குறைஞ்சிருக்கு. முந்தைய தலைமுறையை போல 20ஸ்லேயே திருமணம் செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் இப்போ குறைஞ்சிருக்கு. தொழில்நுட்ப வளர்ச்சி, இந்த டேட்டிங் ஆப்ஸ்லாம் நிறைய இருக்கு. சமூக வலைதளங்கள் மூலமான துணையை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகரித்துள்ளன. மேற்கூறிய அனைத்தும் இப்போ உள்ள ட்ரெண்டிங்ல பொதுவான காரணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், தனிப்பட்ட ஒரு ஜாதகராகிய மணமகள் அல்லது மணமகனோட ஜாதகத்துல சில கிரக அமைப்புகள் ஏழாம் இடத்தோட லக்னத்தோட சம்மந்தப்படும் பொழுது திருமணம் தாமதத்திற்கு வழிவகுக்கும் சொல்லலாம். களத்திர பாவகம் என்று அழைக்கப்படக்கூடிய உங்கள் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், அந்த ஏழாம் பாவத்துல சனியோட தொடர்பு இருக்கிறது. சனி ஒரு மந்த கிரகம், ஒரு முதிர்ச்சியை காட்டக்கூடிய தாமதத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அவர் ஏழாம் பாவத்துல இருக்காருன்னா வயது கடந்த பிறகே திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும். ராகு ஏழாம் பாவத்துல இருந்தாருன்னா வித்தியாசமான திருமணம், அந்நிய சமூகத்துல, அயல்நாடு மற்றும் குடும்ப பாரம்பரியங்களுக்கு எதிரான இடங்கள்ல இருந்து பெண் அமைகிறது. மேலும் தாமதத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். கேது ஏழாம் பாவத்துல இருந்தாருன்னா அந்த ஆர்வமே கம்மியாயிடும். பொதுவா ராகு கேதுக்கள் ஏழாம் பாவத்துல சம்மந்தப்படும் பொழுது காதல் திருமணங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அப்படி இல்லைன்னா திடீர்னு கண்டதும் காதல் கொண்டதே கோலம் அப்படிங்கிற அமைப்புக்கு ஜாதகரோட மனநிலை போய் திருமணம் மூலமான வம்பு வழக்குகள், விவகாரங்களை கொண்டு வரும். அடுத்த நிலையில முக்கியமா கலஸ்திர காரகனாகிய சுக்கிரன் அஸ்தங்கமாகிறதோ, ராகுவோட நெருங்கி குறைந்த வாயில இணைகிறதோ, அல்லது லக்னத்திற்கு மறைவு ஸ்தானங்களாகிய 6, 8, 12 பாவங்கள்ல சனியோட சம்பந்தப்பட்டு இருக்கிறது. இந்த மாதிரி நேரங்கள்ல சுக்கிரன் மூலமான திருமண தாமதங்கள் நடக்கும். நவாம்சத்துல 7ஆம் பாவகம் பாதிப்பா இருக்கிறது, அல்லது 7ஆம் பாவக அதிபதி பாவ கிரகங்களோட கூட்டு சேர்ந்து நவாம்சத்துல இருக்கிறது. வெளிப்படையில நல்ல ஜாதகம் போல தெரிஞ்சாலும் உங்க நவாம்சம் உங்க திருமண தாமதத்தை காட்டும். இருள் கிரகங்களாகிய சனி, ராகு, கேது தசா புக்திகள்ல அல்லது 7ஆம் பாவத்திற்கு தொடர்பே இல்லாத 6ஆம் பாவ 8ஆம் பாவ அதிபதிகளோட தசைகள் நடக்கும் பொழுது திருமணம் தள்ளி போகும். முக்கியமாக செவ்வாய் தோஷம். செவ்வாய் 1, 4, 7, 8, 12 பாவங்கள்ல, அதாவது லக்னத்துல சுகஸ்தானத்துல வாழ்க்கை துணை என்று அழைக்கப்படக்கூடிய கலஸ்திரஸ்தானத்துல அட்டம மற்றும் விரயஸ்தானங்கள்ல இருக்கும் பொழுது திருமண பேச்சுகள் திடீர்னு நிற்பதற்கோ, அதாவது ஒரு சிறு பிரச்சனையா இருக்கும், அதுவே மிகப்பெரிய காரணமா அமைந்து அந்த திருமணம் நிற்கக்கூடிய சூழல்கள்லாம் உருவாகும். இப்போ மணமகன் அல்லது மணமகள் ஜாதகத்துல திருமண தாமதத்திற்கு என்ன கிரக அமைப்பு இருக்குன்னு பார்க்கணும். அதற்கு காரணமாகிய கிரகங்கள் எந்த விஷயத்தை நம்மளுக்கு உணர்த்துது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, ஒருவேளை தாமதமான கூட அதன் பிறகு வாழ்க்கை அமையும் பொழுது அது சிறந்த ஒரு பக்குவமான வாழ்க்கை துணையோடு தங்கள் திருமண வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த திருமணமா இருக்கும். உதாரணமா சனி உங்க 7ஆம் இடத்தை பார்க்குறாருன்னா, அதாவது உங்க வாழ்க்கை துணை ஸ்தானத்தை பார்க்குறாருன்னா, உங்களுக்கு அவர் தடையை தரல, தகுதியை தர்றாருன்னு புரிஞ்சுக்கணும். சீக்கிரமே கல்யாணம் பண்ணி சண்டை போட்டு பிரியறதை விட ஒரு நிதானமான பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் அந்த திருமணங்கிற பந்தத்தை யாரும் பிரிக்க முடியாத அளவிற்கு சேர்ந்து வாழ வைக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு தருவார்னு சொல்லலாம். ஒரு குடும்பத்தை வழிநடத்த தேவையான பொருளாதார பலத்தை உங்களுக்கு தேடி தர்றவரா சனி இருப்பார். 20 வயசுல இருக்கிற ஈர்ப்பு வேற, 30 வயசுல வர்ற புரிதல் வேற. அந்த புரிதல் வர்ற வரைக்கும் உங்களை காத்திருக்க வைக்கிறார் சனி. சனியால அமையிற திருமணம் கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கும். ஆனா அந்த தாமதத்திற்கு பிறகு அமையிற திருமண பந்தம் இரும்பு மாதிரி உறுதியா இருக்கும். வாழ்க்கைங்கிற ஆயிரங்காலத்து பயிரில் அவசரப்பட்டு ஓடினா கீழே விழக்கூடிய நிலைமை உருவாகும். அதனால சனி உங்களை நிதானமாக கூட்டிட்டு போய் சரியான ஒரு வாழ்க்கை துணையோட உங்களை சேர்ப்பார். அது வரைக்கும் நீங்கள் கிடைக்கிற இந்த தனிமையை, இந்த அவகாசத்தை உங்களோட தொழில் உத்தியோகங்களில் உங்களை நீங்களே மேம்படுத்தி பொருளாதார தன்னிறைவை அடைந்து மன முதிர்ச்சியோட வாழ்க்கை துணையை அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தை சனி உங்களுக்கு போதிப்பார்.
அடுத்த நிலையில களத்திர காரகனாகிய சுக்கிரன் சனியோட இணையிறது அல்லது தொடர்பு பெறுறது. சனி ஒரு மந்தமான கிரகம். அவர் சுக்கிரனை பார்த்தாலோ அல்லது சேர்ந்திருந்தாலோ திருமணத்துல ஒரு முதிர்ச்சி எதிர்பார்ப்பார். அதனால 30 வயசுக்கு மேலதான் திருமணம் நடக்கிறது நல்லது, அப்பதான் நடக்கும். மறைவு ஸ்தானங்கள்ல சுக்கிரன் 6, 8, 12 இருக்கும் பொழுது சில வித போராட்டங்களுக்கு அப்புறம்தான் நல்ல துணை அமையும் அப்படின்னு சொல்லலாம். சில நிலைகள்ல சுக்கிரன் வக்ரம் அடைஞ்சிட்டாருன்னா சரியான நபரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் உருவாகும். இதுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு நெய் விளக்கேற்றி வழிபடுங்க. ஏழை பெண்களுக்கு திருமண உதவி செய்யுங்க, அல்லது சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் தானமாக கொடுங்க. இந்த மாதிரி யதார்த்தமான பரிகாரங்கள் செய்யலாம். வாழ்க்கை துணை அமைப்புங்கிறது உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கிற கிரகங்களோட பார்வைகள், இணைவுகள், பலம், பலவீனங்களை பொறுத்து தான் அமையும் என்றாலும் உங்களோட மனதினை திருப்திப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்ற நல்ல சாதகமான விஷயங்களை இந்த மாதிரியான எளிய பரிகாரங்கள் மூலமாக நிறைவேற்றிக் கொள்ளலாம். புதன் கூட ஒரு தாமத திருமணத்திற்கு காரணமாவாரா? புதன் கல்வியின் அதிபதி. ஒருவருடைய ஜாதகத்துல புதன் மிகவும் வலுவா இருந்தாருன்னா அவங்க திருமணத்தை விட ஹையர் எஜுகேஷனுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுப்பாங்க. அறிவு சார்ந்த தேடல்களில் ஆர்வம் காட்டுவாங்க. முதல்ல படிச்சு அதுக்கப்புறம் திருமணம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. அதுவே அவங்களுக்கு வாழ்க்கை துணை அமைகிறதுல கால தாமதத்திற்கு ஒரு காரணமா அமையும். ஏழாம் வீட்டிலோ அல்லது ஏழாம் அதிபதியோடோ வக்கர புதன் அமைஞ்சா திருமண பேச்சுவார்த்தைகள்ல, புதன்னா கம்யூனிகேஷன் இல்லையா, அடிக்கடி தகவல் தொடர்பு குறைபாடுகள் ஏற்பட்டு அதனால தடை வரலாம். உங்களை பத்தி இல்லாததும் பொல்லாதமா பொண்ணு வீட்லேயோ அல்லது பொண்ணு வீட்டாரை பற்றி மாப்பிள்ளை வீட்டில் பொறாமையில தகவல் கொடுக்கக்கூடிய அண்டையாளர்கள், ஊர்க்காரர்கள் அல்லது உங்க சொந்த பந்தங்களே இந்த தாமத திருமணத்திற்கு ஒரு காரணமாக இருப்பாங்க. புதன் ஒரு மெச்சூரிட்டி இல்லாத கிரகம், ஒரு குழந்தைத்தனமான மனநிலையில் இருக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால பொறுப்புகளை ஏற்க தயங்குவாங்க. மிதுன ராசிக்காரங்களாம் பொறுப்புகளை ஏற்று திருமணத்துல இருக்கிற திருமண கடமைகளை, அதன் பிறகு குழந்தைகள், அவர்களோட எஜுகேஷன் இதெல்லாம் நினைச்சு தயங்குறதுனால திருமண வாழ்க்கையில நுழையிறதுக்கு தயங்குவாங்க. ஏழாம் ஸ்தானத்துல ஏழாம் இடத்துல சம்பந்தப்படுற புதன் சனியோட பார்வையோ அல்லது சேர்க்கையோ கேதுவோட இணைவோ பெற்றுட்டார்னா இன்னும் தடை தாமதங்கள் திருமணத்துல அதிகப்படியா இருக்கும். பொதுவாகவே சனி, புதன், ராகு கேதுக்கள் அலிகிரகங்களா பார்க்கப்படுறதுனால ஏழாம் இடத்தோடையோ அல்லது ஏழாம் அதிபதியோடோ இணைந்து இருக்கிறது திருமண தாமதத்திற்கு காரணமா இருக்கும். ஒரு பரிகாரமா மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மனை மனசார வேண்டிக்கலாம். ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி செலவிற்கு புத்தகங்கள், நோட்டு பை இது எல்லாமே கொடுக்கிறது புதனோட அருளை பெற்றுத்தரும். புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி அர்ச்சனை செய்கிறது நல்லது.
நல்ல விஷயங்கள் எப்போ நடக்கும்னா, நம் மனது எப்போது பரிபூர்ணமாக திருப்தியோடையோ அல்லது நம்பிக்கையோடயோ இருக்கோ அப்போதான் நடக்கும். இந்த பரிகாரங்கள் எல்லாமே ஆன்மீக ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ உங்கள் மனத்தை திருப்திப்படுத்தும் பொழுது உங்களுக்கு சாதகமான விஷயங்களை நீங்கள் ஈர்க்கிறீங்கிறதுனால தான் இந்த மாதிரியான எளிய பரிகாரங்கள்லாம் சொல்கிறேன். நண்பர்களே, பிறப்பிலிருந்து பதின் பருவ வயதுகள்லாம் கடந்து ஒரு வேலையில் ஜாயின் பண்ணி அதன் பிறகு எல்லாரும் மிக முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு திருமணம். உங்கள் வீட்டில் பெரியவங்கனாலும் சரி, நீங்கனாலும் சரி, நீங்கள் நல்ல வேலையில் நிறைய நிதி நிலைமையில பரிபூர்ணமாக திருப்தியோடு இருந்தால் கூட உங்கள் திருமணம் தான் உங்கள் வாழ்க்கையை அதுக்கு மேலே பூஸ்ட் பண்ண போகுதா இல்லை உங்களை வீழ்ச்சியை நோக்கி நகர்த்த போகுதா அப்படிங்கிற ஒரு முக்கிய திருப்பு முனையான ஒரு காரணியாக இருக்கும். அந்த வகையில் உங்கள் ஜாதகத்தில் அமைந்திருக்கிற கிரகங்கள், நடப்பு தசாபுக்திகள் இதை எல்லாமே பார்த்து உங்கள் லக்னம் லக்னாதிபதியோட நிலைமையை அனுசரித்து தான் நீங்கள் தேட போகிற வரனை பற்றிய ஒரு முடிவுக்கு வரணும். நீங்கள் ஜாதக பொருத்தம் பார்த்தா கூட வெறும் நட்சத்திர பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம் இந்த மாதிரியான பொருத்தங்களை பார்ப்பதோடு அல்லாமல் உங்கள் ஜாதகத்திற்கும் அவங்க ஜாதகத்திற்கும் களத்திராதிபதிகள் பாவர்களோட தொடர்பு இருக்கா, மணமக்களுக்கு நல்ல தசாபுக்திகள், திருமண வாழ்க்கையை முன்னேற்றி செல்லக்கூடிய புத்திர பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய தசாபுக்திகள், சுப கிரகங்களுடைய தசாபுக்திகள் நடக்குதான்னு பார்த்து தான் மணமக்களை இணைக்க வேண்டும். இதை நாம் பொறுமையாக ஆராய்ஞ்சு 100% துல்லியமான ஜோதிட பலன்களை நம்ம வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்குறோம். இப்போ திருமணத்திற்கு தயாராகி இருக்கிற மணமக்கள் யாருக்கும் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை வேணும்னா திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஜோதிட ஆலோசனையை முன்பதிவு செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக அறிமுகமாகறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட கருத்துக்கள் நிறைந்த காணொளிகள் நம்ம சேனலில் இருக்குது. தாங்கள் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் உங்கள் ஜோதிட மன ஆலோசகர் எடிசன் iyyasamy. நன்றி.